வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரகசிய வாக்கெடுப்பில் வெற்றி, கொழும்பின் அதிகாரத்தை கைப்பற்றியது ஆளுந்தரப்பு. கைதிகள் விடுவிக்கப்பட்ட விவகாரம், 28 சிறைச்சாலைகளுக்கும் சென்றுள்ள குற்றப்புலனாய்வு அதிகாரிகள், விசாரணைகள் தீவிரம். முக்கிய வழக்குகளில் திருப்பம், இரு ராஜபக்சர்களுக்கு எதிராகவும் குற்றப்பத்திரிகை. பசுவின் கயிற்றில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்த சிறுவன். அகமதாபாத் விமான விபத்தில் துருக்கிக்கு பங்கு உள்ளதா? வெளியான அதிர்ச்சி தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
கொழும்பு மாநகர சபையின் மேயர் தெரிவுக்காக இடம்பெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சார்பில் போட்டியிட்ட மேயர் வேட்பாளர் ராய் காலி பால்தசார் 7 மேலதிக வாக்குகளால் வெற்றி பெற்றுள்ளார். 117 உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் 61 வாக்குகளை ராய் காலி பால்தசார் பெற்றுக்கொண்டதோடு எதிர்க்கட்சிகள் சார்பில் போட்டியிட்ட ரிசா ஜரூக் 54 வாக்குகளை பெற்றுக்கொண்டார். இன்றைய வாக்கெடுப்பில் மொத்தமாக 117 வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் அவற்றில் 2 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத கொழும்பு மாநகர சபையின் கன்னிக்கூட்டம் உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கிகா ஜெயசுந்தர தலைமையில் இன்று இடம்பெற்றது. அதற்கமைய நீண்ட நேர விவாதத்திற்கு பின்னர் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் கொழும்பு மாநகர சபையின் மேயரை தெரிவு செய்வதாக சபையில் ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டது.
තමන්ගේ නිර්භීතකම තියාගෙන කවුරුත් මෙතනට බය වෙලා විවෘත ඡන්දයකට යන්න බයයි කියන එක නම් මම නම් අනුමත කරන්නේ නෑ. අපි මෙතන සභිකයෝ විදියට විවෘත ඡන්දයක් ඉල්ලනවා.
කොමසාරිස්තුමිය මේ අවස්ථාවේ.
கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை அமைப்பதற்கு எந்த ஒரு கட்சியும் அல்லது சுயேட்சை குழுவும் முழுமையான வெற்றியை பெறவில்லை. தேசிய மக்கள் சக்தி சார்பில் 48 உறுப்பினர்களும், ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் 29 உறுப்பினர்களும், ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் 13 உறுப்பினர்களும், sri Lanka பொதுஜன பெரமுன சார்பில் 5 உறுப்பினர்களும் தெரிவாகினர். மேலும் இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் 4 உறுப்பினர்களும், சுயேட்சை குழு எண் 3 சார்பில் 3 உறுப்பினர்களும், சர்வஜன அதிகாரம் சார்பில் 2 உறுப்பினர்களும், ஐக்கிய சமாதான கூட்டணி சார்பில் 2 உறுப்பினர்களும், சுயேட்சை குழு எண் 4 மற்றும் 5 சார்பில் தலா 2 உறுப்பினர்களுமாக 4 உறுப்பினர்களும் தெரிவாகினர். இது தவிர ஐக்கிய மக்கள் முன்னணி, தேசிய மக்கள் கட்சி, தேசிய விடுதலை முன்னணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி, ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு, சுயேட்சை குழு எண் 1 மற்றும் சுயேட்சை குழு எண் 2 சார்பில் தலா ஒவ்வொரு உறுப்பினர்களும் கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவாகினர். இந்நிலையில் 117 உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை அமைப்பதற்கு ஒரு கட்சிக்கு 59 உறுப்பினர்களின் ஆதரவு தேவைப்பட்டது. தேர்தல் முடிவுகளின்படி எந்த ஒரு கட்சியும் 50% மேல் பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்காததால் கொழும்பு மாநகர சபையின் மேயர்களை நியமிப்பதற்கான ரகசிய வாக்கெடுப்பு இன்று நடைபெறும் கூட்டத்தின் போது இடம்பெற்றது. இந்நிலையிலேயே கொழும்பு மாநகர சபையில் 61 வாக்குகளை ராய் கேலி பால்தசார் பெற்றுக்கொண்டதோடு எதிர்க்கட்சிகள் சார்பில் போட்டியிட்ட ரிசா ஜரூக் 54 வாக்குகளை பெற்றுக்கொண்டார். அதன்படி தேசிய மக்கள் சார்பில் போட்டியிட்ட மேயர் வேட்பாளர் ராய் கேலி பால்தசார் 7 மேலதிக வாக்குகளால் வெற்றி பெற்று கொழும்பு மாநகர மேயராகவும், இதேவேளை பெரும்பான்மையினரின் தீர்மானத்திற்கு அமைய பிரதி மேயராக ஹேமந்த குமாரவும் தெரிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து கைதி ஒருவர் விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதி அமைச்சின் நிர்வாகத்தர அதிகாரி ஒருவரிடமிருந்து குற்றப்புலனாய்வு பிரிவு வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்ட பின்னர் குறித்த நபரிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் கடந்த காலத்தில் வழங்கப்பட்ட ஜனாதிபதி பொது மன்னிப்பை பயன்படுத்தி கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டார்களா என்பது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக நாடு முழுவதும் உள்ள 28 சிறைச்சாலைகளுக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி அவர்கள் ஏற்கனவே விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைதியின் விடுதலை தொடர்பாக அனுராதபுரம் சிறைச்சாலை அத்தியட்சகர் மற்றும் சிறைச்சாலை ஆணையர் நாயகம் ஆகியோர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நாமல் ராஜபக்ஷ மற்றும் யோஷித ராஜபக்ஷ ஆகியோரிடம் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ඉතින් විශාල ප්‍රමාණයක් ලංකාවේ දැන් යන පරීක්ෂණ මහේස්ත්‍රාත් අධිකරණයට ෆැක්ස් රිපෝට් කරලා තියෙනවා. හැබැයි ප්‍රමාණවත් වෙන්නේ නැහැ. ඊට පස්සේ මොකද්ද වෙන්න ඕනකම තියෙන්නේ? ඊට පස්සේ වෙන්න ඕනකම තියෙන්නේ තමයි එම කරුණු මත මහා අධිකරණය අධිචෝදනා ගොනු කරලා නඩුවක් දාන්න ඕන. ඒක තමයි අවසන් පියවර.
நாட்டில் உள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்திற்கு ஏராளமான வழக்குகள் தொலைநகல் மூலம் அனுப்பப்பட்டுள்ளன. அதன் பிறகு அந்த விடயங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதுதான் கடைசி படி. அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு தண்டனை வழங்க அதிகாரம் உள்ளது. அரச நிறுவனங்களின் முக்கியமான பங்கு வழக்குகளை விசாரித்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாகும். இப்போது கெஹலிய ரம்புக்வெல்ல மர்வின் சில்வாவின் விசாரணை முடிவுக்கு வருகிறது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும். இந்நிலையில் கிரிஷ் பரிவர்த்தனை தொடர்பாக நாமலுக்கு குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டுள்ளது. யோசித்தவிடமும் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள். அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு செல்வதே பணி என அவர் தெரிவித்தார்.
දැන් කෙහෙලි රඹුක්වැල්ලගේ විමර්ශනය අවසන් වෙමින් තියෙනවා. අධිචෝදනා පත්‍ර ඉතා ඉක්මනින් බාර දෙනවා. මර්වින් සිල්වාගේ පරීක්ෂණය අවසන් වෙමින් තිබෙනවා. මම දැක්ක වාර්තා කරලා තිබෙනවා. අධිචෝදනා පත්‍ර ඉතා ඉක්මනින්ම බාර දෙනවා. නාමල්ට මම හිතන්නේ අධිචෝදනා පත්‍ර බාර දුන්නා ක්‍රිස් ගනුදෙනුව පිළිබඳ. යෝසිතට අධිචෝදනා පත්‍ර බාර දීලා තිබෙනවා. ආච්චිට පව් එතුමිය අධිකරණයට එනකොට අපිටත් පපුවට පොඩි ගින්දරක් එනවා. හැබැයි මොකද්ද කරන්නේ? ආච්චිත් හවුල් කරගෙන තියෙනවා නම්.
மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக எலிக்காய்ச்சல் பரவல் தீவிரமடைந்துள்ளதுடன் தொற்றுக்குள்ளாகியுள்ளவர்களின் எண்ணிக்கை பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. எனவே பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு விசேட வைத்திய நிபுணர் துஷானி பெரேரா அறிவுறுத்தியுள்ளார். மேலும் லெப்டோஸ்பைரா எனப்படும் ஒரு வகை பாக்டீரியா தொற்றால் இக்காய்ச்சல் ஏற்படுகிறது. நோய் தொற்றுக்கு ஆளான எலிகளின் சிறுநீர் மூலம் மனிதர்களுக்கு பரவுவதால் எலிக்காய்ச்சல் என அழைக்கப்படுகிறது. அண்மை காலமாக நாட்டில் நிலவி வரும் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக எலிக்காய்ச்சல் தீவிரமாக பரவி வருவதுடன் தொற்றாளர்களின் எண்ணிக்கையும் பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. குறிப்பாக ரத்தினபுரி, குருநாகல், கேகாலை, கம்பஹா மற்றும் களுத்துறை போன்ற மாவட்டங்களில் தொடர்ச்சியாக அதிக அளவான தொற்றாளர்கள் பதிவாகின்றனர். பாக்டீரியா பரவியுள்ள நீர்நிலைகள், சதுப்பு நிலங்களில் நடமாடுதல், விளையாடுதல், பயிர்ச்செய்கை மற்றும் அகழ்வு பணிகளில் ஈடுபடுவதன் மூலம் தொற்று ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது.
எனவே பயிர்ச்செய்கையில் ஈடுபடும் விவசாயிகள் அவதானத்துடன் செயல்பட வேண்டும். மேலும் சுற்றுலாவுக்காக செல்வோர் நீர் தேங்கியுள்ள பகுதிகள் மற்றும் பழக்கமில்லாத நீர்நிலைகளில் நீராடுதல், விளையாட்டு சாகசங்களில் ஈடுபடுவதையும் தவிர்த்துக் கொள்ளலாம். நோய் அறிகுறிகள் வெளிப்பட சுமார் 7 தொடக்கம் 14 நாட்களாக கூடும். ஆகையால் அவதானம் மிக்க பகுதிகளில் வசிப்பவர்கள் மற்றும் விவசாயம், ரத்தினக்கல் அகழ்வு பணியை மேற்கொள்பவர்கள் காய்ச்சல்கள் ஏதும் ஏற்படின் உடனடியாக வைத்தியசாலையை நாடுதல் வேண்டும். நோய் தொற்றுக்கு ஆளானவரிடம் கடுமையான காய்ச்சல், தலைவலி, உடல்வலி, கண் சிவத்தல், வாந்தி போன்ற அறிகுறிகள் தென்படலாம். இதனை கருத்தில் கொண்டு அவதானமாக இருக்குமாறு அவர் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பசுவின் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த கயிற்றில் சிக்கி 9 வயது சிறுவன் நேற்று முன்தினம் உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அனுராதபுரம் விகாரபலுகம வித்யாராஜா கல்லூரியில் 4ஆம் ஆண்டில் கல்வி கற்கும் சிறுவனே நேற்று முன்தினம் மாலை இந்த துரதிர்ஷ்டவசமான சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சிறுவன் வேறு சில நண்பர்களுடன் பக்கத்து வீட்டில் வளர்க்கப்பட்ட ஒரு பசுவுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது குழப்பமடைந்த பசு அங்கிருந்த வீதியில் ஓடியுள்ளது. அங்கு குறித்த சிறுவனும் பசுவின் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த கயிற்றில் சிக்கி சுமார் 900 மீட்டர் தூரம் இழுத்து செல்லப்பட்டு பலத்த காயமடைந்த நிலையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிறுவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
புத்தளம் முதல் மன்னார் காங்கேசன்துறை வழியாக முல்லைத்தீவு வரையிலான கடற்கரையோர பகுதிகளில் இன்று பிற்பகல் வரை பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக குறித்த கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணித்தியாலத்திற்கு சுமார் 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும் கடற்பரப்புகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மறு அறிவித்தல் வரும் வரை கடல்சார் மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகளில் இந்த பகுதிகளில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால அறிவிப்புகளுக்கு அமைய மீன்பிடி மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை மத்திய சப்ரகமுவ, மேற்கு, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் அடிக்கடி மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மற்றும் மேற்கு மாகாணங்களில் சில இடங்களிலும், கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களிலும் 50 மில்லி மீட்டருக்கும் அதிகமான மிதமான மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் லேசான மழை பெய்யக்கூடும். அத்தோடு மத்திய மலைநாட்டு பகுதிகளின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, சப்ரகமுவ, மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணத்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும்.
வெளிநாட்டு செய்திகள்.
ஈரானில் இஸ்ரேலின் தொடர் தாக்குதல்களால் ஏற்பட்ட உயிரிழப்புகளால் அந்நாட்டின் வைத்தியசாலைகள் கடும் நெருக்கடியை சந்தித்து வருகின்றன. கடந்த 4 நாட்களாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் இதுவரை 224 பேர் உயிரிழந்துள்ளதாக ஈரான் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் மெஹர் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவலின்படி 1277 பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களில் 90% அதிகமானோர் பொதுமக்கள் என சுகாதார அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ஹொசைன் கர்மன்பூர் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். இதற்கு மாறாக இஸ்ரேலிய அதிகாரிகள் தங்கள் தரப்பில் 14 பேர் உயிரிழந்ததாகவும் 390 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
இந்தியாவின் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் பராமரிப்புக்கு துருக்கிய நிறுவனம் ஒன்று பொறுப்பேற்றதாக தெரிவிக்கப்பட்ட குற்றச்சாட்டை துருக்கிய அரசாங்கம் மறுத்துள்ளது. இது தொடர்பில் துருக்கிய அரசாங்கம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, துருக்கிய தொழில்நுட்ப நிறுவனம் ஒன்று விபத்துக்குள்ளான விமானத்தின் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டதாக கூறும் செய்திகள் முற்றிலும் தவறானவை. இந்த குற்றச்சாட்டுகள் தவறான தகவல்களை பரப்புவதற்கும் துருக்கியின் நட்பெயரையும் இந்தியாவுடனான அதன் உறவையும் சேதப்படுத்தும் முயற்சிகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா விமானம் கடந்த வியாழக்கிழமை பிற்பகல் அகமதாபாத்தின் சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டது. இருப்பினும் புறப்பட்ட சில நிமிடங்களில் அது PJ மருத்துவக் கல்லூரி விடுதி மற்றும் உணவக வளாகத்தின் மீது மோதியது. இந்த விபத்தில் பயணி ஒருவர் உயிர் தப்பிய நிலையில் எஞ்சிய பயணிகள் மற்றும் பணியாளர்கள் அனைவரும் உயிரிழந்தனர். விமானம் விழுந்து நெருப்பு கோலமாக மாறியதை அடுத்து அந்த இடம் விரைவாக தீப்பிடித்து எரிந்தது. கல்லூரி உள்கட்டமைப்புக்கு பெரும் சேதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் துருக்கிய அதிகாரிகள் வெளியிட்டுள்ள தகவல்களின் அடிப்படையில் 2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தங்களின் கீழ் ஏர் இந்தியாவின் B777 விமான மாதிரிகளுக்கு மட்டுமே துருக்கிய தொழில்நுட்ப நிறுவனம் பராமரிப்பு சேவைகளை வழங்குகிறது. இதன்படி விபத்துக்குள்ளான போயிங் 787 விமானம் அந்த ஒப்பந்தத்தின் கீழ் வராது என தெரிவிக்கப்படுகின்றது. இது மட்டுமன்றி இதுவரை துருக்கிய தொழில்நுட்ப நிறுவனம் ஏர் இந்தியாவுக்காக எந்த B787 விமானத்தையும் பராமரிக்கவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் விபத்துக்குள்ளான விமானத்தில் கடைசியாக பராமரிப்பு பணிகளை எந்த நிறுவனம் மேற்கொண்டது என்பது தங்களுக்கு தெரியும் என்றும், ஆனால் ஊகங்களை தடுக்க அந்த தகவலை வெளியிட வாய்ப்பில்லை எனவும் துருக்கி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.